ஆரோக்கியமான உணவை உட்கொள்வது, தவறாமல் உடற்பயிற்சி செய்தல் உட்பட்ட சில விஷயங்களில் கவனம் செலுத்தினால் நமக்கு 80 வயதானாலும் மூட்டு வலி ஏற்படாமல் தப்பிக்கலாம். அது என்னென்ன வழிமுறைகள்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். மூட்டு வலி வராமல் இருக்க உடற்பயிற்சி செய்வது அவசியம். குறிப்பாக நடப்பது, நீச்சல், சைக்கிள் ஓட்டுவது போன்ற குறைந்த தாக்கமுள்ள உடற்பயிற்சிகளை செய்யலாம். உடல் பருமன் மூட்டு வலிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம். எனவே சரியான எடையுடன் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். கால்சியம், விட்டமின் டி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ள உணவுகளை உட்கொள்ளவும், சோயா, பன்னீர் போன்ற உணவுகள் மூட்டு வலியை தடுக்கவும் உதவுகின்றன. சில வேலை முறைகள் மூட்டுக்கு அதிக அழுத்தம் கொடுக்கலாம். எனவே சரியான வேலை முறைகளை தெரிந்தெடுத்து அந்த வேலைகளை நாம் செய்ய வேண்டும். வலி ஏற்பட்டால் உடனடியாக சிகிச்சை எடுத்துக்கொள்ளவும். வலியை கட்டுப்படுத்த குளிர்பட்டைகள், சூடான கட்டுக்கள், மசாஜ் போன்ற முறைகளை பயன்படுத்தலாம். மூட்டு வலி இருந்தால் மருத்துவரை அணுகி சரியான சிகிச்சையை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில சமயங்களில் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சையும் தேவைப்படலாம். காய்கறிகள், கீரைகள் கட்டாயம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்தந்த பருவ காலத்தில் கிடைக்கும் பழங்களையும் நாம் உட்கொள்ள வேண்டும். இப்படி செய்தால் மூட்டு வலியிலிருந்து நாம் நிவாரணம் பெறலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.